கண்ணியத்திற்குரியவர்களே, வெற்றிக்கான காரணங்களில் ஒன்றாக இருக்கிறது என்று குர்ஆனும் ஹதீஸும் மிக அழகாக சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹு தாலாவுடைய கட்டளையும் கூட, வதஆவனூ அலல் பிர்ரி வத்தக்வா, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், நன்மையான காரியங்களிலே நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். ஒரு நன்மையான காரியம் இருக்குமேயானால் அதை ஒருவர் மட்டும் சுயநலமாக செய்து கொள்ளக்கூடாது. அதை பிறருக்கும் செய்து கொடுத்து பிறருக்கும் உதவி செய்து அவரையும் செய்ய வைக்க வேண்டும். வதஆவனு அலல் பிர், நன்மையான காரியங்களிலே ஒருவருக்கொருவர் உதவியாக ஒத்தாசையாக இருந்து கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவமான காரியங்களிலே ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளாதீர்கள். வல் உதுவான், பகைமையை ஏற்படுத்தக்கூடிய காரியங்களிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளாதீர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பிறருக்கு எது பயன் தருமோ, பிறருக்கு எது நன்மை தருமோ அது போன்ற காரியங்களிலே ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டும். பிறருக்கு எது பயன் தராதோ, பிறருக்கு எது சிரமத்தை தருமோ, பிறருக்கு எது கஷ்டத்தை தருமோ, பிறருக்கு எது விரோதத்தை அதிகரிக்குமோ அது போன்ற காரியங்களிலே ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா நன்மையின் பக்கம் உதவி செய்யும்படி கட்டளையையும், நன்மை தீமையின் பக்கம் உதவி செய்யாமல் இருக்குமாறும் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே வலியுறுத்துகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் சொல்ல போனால் பிறருக்கு நன்மை செய்வது, பிறர் மகிழ்ச்சியாக வாழ வைப்பது, பயன்பட வாழ்வது என்பது நபிமார்களுடைய குணமாக, நபிமார்களுடைய தன்மையாகவும் இருந்து வந்தது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மதியனை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். வலம்மா தவஜ்ஜஹ தில்கா மதியன, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், மதியனை நோக்கி அவர்கள் சென்ற பொழுது கால அஸா ரப்பி அன் யஹ்தியனி சவா சபீல், யா அல்லாஹ் எனக்கு நேரிய வழியை காட்டுவாயாக என்று துஆ செய்தார்கள். பிறகு மதியனிலே இருக்கக்கூடிய ஒரு நீர் நிலையை அடைகிறார்கள். அந்த நீர் நிலையை சுற்றி நிறைய மனிதர்கள், அதிலும் குறிப்பாக ஆண்கள் தங்களுடைய ஆடுகளுக்கு நீரை புகட்டி கொண்டிருக்கிறார்கள். அங்கு இரண்டு பெண்கள் தன்னுடைய ஆடுகளை தடுத்து வைத்துக் கொண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். காலமாக துபுக்குமா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், ஏன் இப்படி தனியாக நின்று கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய செய்தி என்ன என்று கேட்ட பொழுது, காலத்தா லா நுஸ்கி ஹத்தா யுஸ்திரர் ரிஆ, இந்த தண்ணீரை புகட்டி கொண்டிருப்பவர்கள் எல்லாம் தண்ணீர் புகட்டி முடிந்ததற்கு பிறகுதான் நாங்கள் புகட்ட வேண்டும். வ அபூனா ஷேகுன் கபீர், எங்களுடைய தந்தை வயது முதிர்ந்தவராக இருக்கிறார் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே சொன்ன பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபஸகாலஹுமா, அவ்விருவருக்கும் உதவி செய்கிறார்கள். அந்த தண்ணீரை எடுத்து அந்த மிருகங்களுக்கு புகட்டி அவர்களுக்கும் கொடுத்து அங்கிருந்து அவர்களை விரைவாக அனுப்பி வைக்கிறார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறருக்கு செய்த உதவியை, அதிலும் குறிப்பாக அந்த இருவருக்கும் செய்த உதவியை, பிறருக்கு பயன்பட இருந்ததை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே தனியாக சொல்லி காட்டுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய மதீனை நோக்கிய பயணத்திலே இடையிலே ஏற்பட்ட இந்த நிகழ்வை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறருக்கு உதவியாக இருந்தார்கள், பிறருக்கு பயன்பட வாழ்ந்தார்கள் என்கின்ற இந்த நிகழ்வை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நிகழ்வுக்கு பிறகு அவர்கள் தன்னுடைய நிழலிலே ஒதுங்குகிறார்கள். ஒதுங்கிவிட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர். நாம தொழுகையிலே ஓதிக்கொண்டிருக்கிறோமே அந்த அற்புதமான ஒரு துஆவை அப்பொழுதுதான் செய்கிறார்கள். ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின், என்னின் அளவிலே நீ எந்த நலவுகளை இறக்கி வைக்கிறாயோ கைருன் ஃபகீர், அதன் அளவிலே நான் அதிகம் தேவையுடையவன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பிறருக்கு செய்த உதவி, அதற்கு பிறகு செய்த துஆ, இந்த ரெண்டுக்கும் பிறகும் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்வு அப்படியே மாறி போனது. அதற்கு பிறகு ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள். இதில் இரண்டு பேரில் ஒருவரை திருமணம் செய்து கொள்ளுகிறார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா நபி பட்டம் கொடுக்கிறான். அதற்கு பிறகு ஃபிரௌனை நோக்கி வருகிறார்கள். அதற்கு பிறகு பனு இஸ்ராயீலை அத்துணை பேர்களையும் காப்பாற்றி அங்கிருந்து கொண்டு செல்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பிறருக்கு செய்த உதவி, பிறருக்கு பயன்பட வாழ்ந்த அந்த வாழ்வு, அந்த நிகழ்வு, அதற்கு பிறகு செய்த அந்த துஆ, இந்த இரண்டுக்கு பிறகும் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய மொத்த வாழ்வும் மாறி போனது. கண்ணியத்திற்குரியவர்களே, பிறருக்கு உதவி செய்யுங்கள், பிறருக்கு சிரமம் தராதீர்கள், பிறர் பயன்பட வாழுங்கள். அப்படி வாழ்ந்தால் அதற்கு பிறகுள்ள உங்களுடைய வாழ்வு மாறி போகும் என்கிறார்கள். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர் என்கின்ற துஆவை மனனம் செய்து ஓதிக்கொண்டே இருங்கள். அந்த துஆவிற்கு பிறகு உங்களுடைய வாழ்விலே பெரும் மாற்றம் ஏற்படும் என்கிறார்கள். எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த துஆவுக்கு பிறகு பெரும் மாற்றம் ஏற்பட்டதோ அவ்வாறு. கண்ணியத்திற்குரியவர்களே, நபிமார்களுடைய பெரும் பண்பாக பிறருக்கு பயன்பட வாழ்வதென்பது இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன்முறையாக ஹிரா குகையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்ததற்கு பிறகு அவர்கள் ஓது என்றார்கள், இக்ரா என்றார்கள். இவர்கள் ஓத தெரியாது என்றார்கள். கட்டி அணைத்தார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். 3 முறைக்கு பிறகு குர்ஆன் முதன் முதலாக இறங்கியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அந்த கணத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை, காய்ச்சல் ஏற்படுகிறது. கதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே வருகிறார்கள். வந்தவர்கள் சொன்னார்கள், ஜம்மிலூனி ஜம்மிலூனி, எனக்கு போர்த்தி விடுங்கள், எனக்கு போர்த்தி விடுங்கள் என்றார்கள்.
அப்பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்ன வார்த்தை இருக்கிறது, வல்லாஹு லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹு தஆலா உங்களை ஒரு காலம் கேவலப்படுத்த மாட்டான். காரணம், இன்னக லதஸிலுர் ரஹ்ம. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 ஆண்டு காலங்கள் வரை செய்த அத்தனையுமே பிறருக்காக வாழ்ந்தது. ஹிஸ்புல் ஃபுதூல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி சிரமப்படுபவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தார்கள், கஷ்டப்படுபவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தார்கள், தேவையுடையவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தார்கள். 40 ஆண்டு காலமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறர் பயன்பட வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அந்த 40 வருடத்துடைய விஷயத்தை சுருக்கி இப்படி சொல்லுவார்கள், இன்னக லதஸிலுர் ரஹ்ம, நீங்கள் உறவுகளை சேர்ந்து வாழ்ந்தீர்கள். தஹ்மிலுல் கல்ல, பிறருடைய கஷ்டங்களை நீங்கள் சுமந்தீர்கள். வதக்ஸிபுல் மஅதூம, இல்லாதவர்களுக்காக நீங்க சம்பாதித்து அவர்களுக்கு கொடுத்தீர்கள். வதுஈனு அலா நவாயிபில் ஹக் வதுக்ரிஉல் லைஃப, விருந்தாளிகளுக்கு உணவு கொடுத்தீர்கள். உண்மையிலேயே சிரமப்படக்கூடிய உரிமையாளர்களுக்கு உதவி செய்தீர்கள் என்ற இந்த வார்த்தைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாள் முழுவதுமே நபிப்பட்டம் கிடைப்பதற்கு முன்னாடியே ரசூலுல்லாஹ் அப்படி வாழ்ந்திருந்தாங்கன்னு சொன்னா, நபிப்பட்டம் கிடைத்ததற்கு பிறகு கண்ணியத்திற்குரியவர்களே, நபிமார்களுடைய பெரும் குணமாக பிறருக்கு பயன்பட வாழ்வது, பிறருக்கு நன்மைகளை கொடுப்பது என்பது இருந்து வந்திருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நபிமார்களுடைய குணமாக அது இருப்பதால தான் அல்லாஹு தஆலா எல்லாருக்கும் அப்படியான பண்பை கொடுக்கிறது இல்லை. நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய வசதி உள்ளவர்கள் இருப்பார்கள், ஆனால் அவர்களால் மற்றவர்களுக்கு எந்த பயனும் இருக்காது. நிறைய படிச்சவங்களை பார்த்திருப்பீங்க, அவர்களால் மற்றவர்களுக்கு எந்த பயனும் இருக்காது. நிறைய உடல் பலமுள்ளவர்களை பார்த்திருப்பீர்கள், அவர்களால் மற்றவர்களுக்கு எந்த பயனும் இருக்காது. ஏனென்று சொன்னால் அப்படியான நபர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். பிறருக்கு பயன் தரக்கூடியவர்களாக ஒரு மனிதன் வாழுகிறான் என்றால் அப்படியான நபர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்ன லில்லாஹி இபாதா, அடியார்களே, மனிதர்களிலே அல்லாஹ்வுக்கென்று சில அடியார்கள் இருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா அவர்களை மனிதர்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக லிமன்ஃபஅத்தில் இபாத், அல்லாஹ்வுடைய வார்த்தை, ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை, மனிதர்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் அவர்களை தேர்ந்தெடுக்கிறான். கணியத்திற்குரியவர்களே, ஒருவரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்துட்டான்னு சொன்னா அந்த வேலையை தக்க வைத்துக் கொள்ளணும்.
உடனே ஒரு கொஞ்ச நாள் செஞ்சுட்டு அப்படியே விட்டுறது இல்லை, அல்லது தவறாக பயன்படுத்திக் கொள்வது அல்ல, முறையாக சரியாக தொடர்ச்சியாக பயன்படுத்தணும். ஏனென்றால் நபிகளார் இப்படி சொல்லுகிறார்கள், அவர் அதை முறையாக பயன்படுத்தினால் அல்லாஹ் அதிலேயே அவரை நிலைக்க வைத்திருப்பான். அவர் அதிலிருந்து விலகிக் கொள்வாரேயானால் அல்லாஹ் அவரிடமிருந்து கலட்டி வேற ஒருவருக்கு அந்த தகுதியை கொடுத்து விடுகிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, பிறருக்காக பிறர் பயன்பட வாழ்வது, பிறருக்கு நன்மை செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கொடுக்கப்படுகின்ற ஒரு விஷயம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதனால தான் அவர்களிடத்தில் இப்படியான ஒரு குணம் இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு மனிதராக இருக்காதீர்கள். எந்த மனிதர் எனக்கு நல்லது செஞ்சா நான் நல்லது செய்வேன், எனக்கு அநியாயம் செய்தால் நானும் அநியாயம் செய்வேன் என்று சொல்லுகிறாரோ அப்படிப்பட்ட மனிதராக நீங்கள் இருக்காதீர்கள். மாறாக எனக்கு நல்லது செஞ்சா நான் நல்லது செய்வேன், வைன் அசாவு எனக்கு தீங்கு செஞ்சாலும் ஃபலா தல்லிமு நான் அவருக்கு ஒரு காலம் அநீதம் செய்ய மாட்டேன் என்று எவர் சொல்லுகிறாரோ அப்படிப்பட்ட ஒரு மனிதராக நீங்கள் இருங்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பிறருக்கு பயன்பட வாழ்வது என்பது அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம் என்பது மட்டுமல்ல, அவருக்கு இப்படியான குணங்களும் இருக்கணும். நீ நல்லது செஞ்சா நான் நல்லது செய்வேன், நீ எனக்கு தீங்கு செஞ்சா நானும் உனக்கு தீங்கு செய்வேன் என்பது இருக்கிறதே ஆக மோசமான குணம். நீ எனக்கு தீங்கு செய்றியா, நான் உனக்கு நல்லது செய்வேன், உனக்கு அநியாயம் செய்ய மாட்டேன் என்கின்ற பண்பு யாரிடத்திலே உறுதியாக இருக்கிறதோ அல்லாஹு தாலா அவர்களை பிறர் பயன்பட உலக முழுவதும் வாழ்வதற்கு அல்லாஹு தாலா தயார் செய்வான், தேர்ந்தெடுத்துக் கொள்வான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, பிறருக்காக பயன்பட வாழ்வது, பிறருக்கு நன்மைகளை செய்வது, பிறருக்கு தொல்லைகள் தராமல் இருப்பதின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் அல்லாஹு அக்பர், ஏராளமான நன்மைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சில பேரிடத்திலே பணம் இருக்கிறது, அதை அவர்கள் தர்மம் செய்கிறார்கள், சதக்காவுடைய நன்மை அவர்களுக்கு கிடைக்கும். பல பேர்களிடத்திலே பணம் இருக்கிறதே இல்லை, அவருடைய செலவுகளுக்கே சிரமமாக இருக்கிறது, அவர்களுக்கு எப்படி சதக்காவுடைய நன்மை கிடைக்கும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறருக்கு நீங்கள் உதவி செய்வதன் மூலமாக, பணங்காசு நீங்க கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, உங்களிடமிருந்து பிறர் பயன்படுகிறார்களா அதுவே உங்களுக்கு சதக்காவுடைய நன்மை தந்து விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், வாகனத்திலே ஏறுவதற்கு ஒருவருக்கு உதவி செய்கிறீர்கள், சதக்கத்துன், அது சதக்காங்கிறாங்க. கணியத்திற்குரியவர்களே, நீங்க வாகனத்தை எடுக்க போறீங்க, பக்கத்துல இன்னொரு வாகனம் இருக்கிறது, உங்க வாகனம் எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கிறது, அவருக்கு போய் அந்த வாகனத்தை அப்படி ஒதுக்கி கொடுக்கிறது சதக்கா, தர்மம் செய்த நன்மை.
ஒரு வாகனத்துக்கு கீழே ஏதாவது விழுந்துருச்சு, அதை எடுத்து அவரிடத்திலே கொடுக்கிறீர்கள். நபிகளார் சொன்னார்கள், சதக்கத்துன், அது சதக்கா, அது சதக்காவுடைய நன்மை. பாதையில ஒரு கல் இருக்கிறது, ஒரு முள் இருக்கிறது, அதை எடுத்து அதை அப்புறப்படுத்துகிறீர்கள், சதக்கத்துன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது சதக்கா. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம செய்கின்ற செயல்கள் இருக்கிறது, அவைகளுக்கு உயிர் இருக்கிறது, அவைகள் வளரும், அவர்கள் வளர்ச்சி அடையும். நம்ம சாதாரணமாக, மிகச் சாதாரணமாக நினைக்கின்ற சின்ன செயல்கள், ஆனா அவைகளுக்கு உயிர் இருக்கு, அவைகள் வளரும். கண்ணியத்திற்குரியவர்களே, உதாரணமாக பாதையில போறோம், ஒரு ஆணி இருக்கிறது, ஒரு துருபிடித்த ஆணி கிடக்கிறது. அந்த ஆணியை பார்க்கிறோம், பார்த்ததற்கு பிறகு ரெண்டு செயல், ஒண்ணு அதை எடுத்து அப்புறப்படுத்துறோம், அல்லது அப்படியே விட்டுட்டு போறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரெண்டினுடைய பின் விளைவுகள். இப்ப அந்த ஆணியை கடந்து ஒருவர் போகிறார், செருப்பு இல்லாம போறார், அவர் சர்க்கரை வியாதி உள்ளவராக இருக்கிறார், காலில் மிதிச்சிட்டார், காலில் குத்திருச்சு, காயம் ஏற்பட்டுருச்சு. சர்க்கரை வியாதி உள்ளவருடைய காலில் ஏற்படுகின்ற காயம் அவ்வளவு விரைவாக ஆறாது. கொஞ்சம் கொஞ்சமாக காலை எடுக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அதன் காரணமாக முழுவதுமாக உடலில் சர்க்கரை ஆக்கிரமித்து உயிரை இழந்து விடுகிறார். அவருடைய பிள்ளைகள் அனாதையாகி விடுகின்றன. அந்த பிள்ளைகள் அனாதையாகிவிட்டதின் காரணமாக அவர்களை பராமரிக்க முடியாமல் அந்த பிள்ளைகள் மிக கொடுமையான பிள்ளைகளாக வளருகின்றன, மிக மோசமான பிள்ளைகளாக வளர்கின்றன. அவர்களின் மூலமாக சமூகத்திற்கு பெரும் சிரமங்கள் ஏற்படுகின்றன என்று வைத்துக் கொண்டால் இதனுடைய ஆணிவேர் எங்கு இருக்கிறது? கடந்து செல்லுகின்ற போது ஒரு ஆணி தெருவிலே கிடக்கிறது, பிறருக்கு தொல்லை தருமாறு கிடக்கின்ற அந்த சூழலிலே பார்த்து விட்டு சென்றார் அல்லவா, அவரை வந்து சேரும் அது. இதற்கு நேர் மாற்றமாக அந்த ஆணி எடுத்து அப்புறப்படுத்திட்டோம். நல்லபடியாக இவர் செல்லுகிறார், இவருடைய காலில் குத்தல, இதற்கு பிறகு இவர் நிறைய அமல் செய்கிறார், அதன் மூலமாக நிறைய ஹஜ்ஜுக்கு போறார், அதன் மூலமாக அவரின் காரணமாக நிறைய நல்ல காரியங்கள் நடக்கிறது என்றால் அதனுடைய நன்மையும் நமக்கு வந்து சேரும். நாம செஞ்ச ஒரு சின்ன செயல், செய்யாமல் விட்ட ஒரு சின்ன செயல். கண்ணியத்திற்குரியவர்களே, இது வளர்ச்சி அடையும். சதக்கத்துன் ஜாரியாங்கிறது அதுதான். நாம செய்த சின்ன சின்ன செயல்களுக்கும் தொடர்ச்சியான நன்மைகள் வந்து கொண்டிருக்கும். நாம செய்யாமல் விடுகின்ற சின்ன சின்ன செயல்களுக்கும் வரிசையா தீமைகள் வந்து கொண்டே இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகள் இவை. கண்ணியத்திற்குரியவர்களே, பிறருக்கு செய்வதின் காரணமாக ஏராளமான நன்மைகள், ஏராளமான நன்மைகள். ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் தவாஃப் செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு மனிதர் வந்தார். இதுஹப் மஇ, என்னோடு வாங்க, ஒரு மனிதருக்கு ஒரு தேவை இருக்கிறது, நாம் அதை போய் பூர்த்தி செஞ்சுட்டு வந்துருவோம்னு கூப்பிட்டார். இப்ப ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தவாஃப இடையில நிறுத்திட்டு அவரோட கிளம்புறாங்க. பின்னாடி இருந்த ஒரு மனிதர் வேகமாக வந்து, நீங்க தவாஃப் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது இடையில போறீங்கன்றான். அவர் சொன்னார், நான் ஏன் போகாமல் இருக்க வேண்டும்? தவாஃப் செய்யும் போது நாம் ஏன் போகாமல் இருக்க வேண்டும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், யார் ஒரு முஸ்லிமுடைய தேவைக்காக சென்று அந்த தேவையை நிறைவேற்றி வைக்கிறாரோ அவருக்கு ஹஜ் உம்ராவுடைய நன்மை கிடைக்கப்பெறும். யார் ஒரு தேவைக்காக சென்று அவர் அந்த தேவையை நிறைவு செய்யவில்லையோ, போயிட்டார் ஆனா தேவையை நிறைவு செய்ய முடியல, இந்த சென்றதுக்காக ஒரு உம்ராவுடைய நன்மை அவருக்கு எழுதப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பைஹக்கிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்றால் நான் ஏன் அந்த ரெண்டு நன்மையும் விடணும்? அது போக நான் தவாஃபையும் திரும்ப வந்து கண்டினியூ பண்ணி அதை முடிச்சிருவேன். இப்போ எனக்கு ஹஜ்ஜுடைய நன்மை, உம்ராவுடைய நன்மை, தவாஃப் செய்த நன்மை, எல்லா நன்மைகளையும் நான் கிடைக்க பெற்று விடுகிறேனே என்று ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள். என்கின்ற பொழுது கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்ற ஏராளமான நன்மைகள் பிறருக்கு உதவி செய்வதின் காரணமாக, பிறர் பயன்பட வாழ்வதின் காரணமாக நமக்கு கிடைக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, சில காரியங்களை நாம செய்ய முடியாது என்கின்ற பொழுது அதற்கான வழிகாட்டுதலை காண்பிப்பவருக்கும் அதை செய்த நன்மையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தந்து விடுகிறான் என்பதாக கூறுகிறார்கள். மன் தல்ல அலா கைரின், யார் ஒரு நன்மையான காரியத்திற்கு வழிகாட்டுகிறாரோ, இவர் செய்யல, இவரால செய்ய முடியாது, ஆனா அதற்கான வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கிறார், வழிகாட்டுகிறார். சொன்னார்கள், ஃபலஹு மிஸ்லு அஜ்ரி ஃபாயிலிஹி, அதை செய்தவருக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அதே நன்மை அவருக்கும் கிடைத்து விடுகிறது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். என்கின்ற பொழுது கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மால் எல்லா வகையிலும் பிறர் பயன்பட வாழ வேண்டும். அதிலும் குறிப்பாக நபிகளார் இப்படி சொல்லுவார்கள், யார் அரசாங்கத்திடமிருந்து கிடைக்கின்ற உதவியை இருந்து நடுவில் இருந்து யார் பெற்றுக் கொடுக்கிறாரோ, அவருடைய சிரமத்தை நீக்குகிறாரோ, அவருக்கு பாதங்கள் தடுமாறுகின்ற அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே அவருக்கு உதவி செய்யப்படும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவித்ததாக பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, பிறருக்கு சிரமம் இல்லாமல் எந்த அளவுக்கு பயன்பட வாழ முடியுமோ அந்த அளவுக்கு வாழ வேண்டும் என்பது நபிகளார் நமக்கு காட்டித் தருகின்ற வழியாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, SIR சம்பந்தமான அந்த ஃபார்ம் நிரப்புகின்ற விஷயங்கள் தொடர்ச்சியாக நவம்பர் 4 ஆரம்பித்தது. அதிலிருந்து நம்முடைய மஹல்லாவிலே தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனாலும் இன்னும் சில காரியங்கள் முடிந்த பாடில்லை. பல பேர் இன்னும் ஃபார்ம் கிடைக்கல, பல பேர் இன்னும் அதை ஃபில் பண்ணாம இருக்கிறாங்க. இதுல ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னவென்றால், நவம்பர் 4 ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்வு ஏறத்தாழ ஒரு 9 நாள் கழிச்சதற்கு பிறகு பல பேர் பலவிதமான வீடியோக்கள், இதை எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணணும், அப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அப்படின்னு பலவிதமான வீடியோக்கள் வந்து பல குழப்பங்களும் இருந்தது. நேத்து முந்தா நாள் இரவு தான் தேர்தல் கமிஷனுடைய அபீசியல் வெப்சைட்லேருந்து ஃபேஸ்புக்ல இருந்து வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. இப்படி இப்படி இதை ஃபில் பண்ணணும் அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த விதமான வழிகாட்டுதலும் இல்லை. பல வீடியோக்கள் இருந்தது, பல ஊடகங்கள், பல செய்தி நிறுவனங்கள், பல பேர் தனிப்பட்ட முறையில இப்படி இப்படி இப்படின்னு ஒரு அனுமானத்தின் அடிப்படையில வெளியிட்டிருந்தார்களே தவிர அபீசியலா தேர்தல் கமிஷனுடைய அபீசியல் ஃபேஸ்புக்ல இருந்து அவருடைய யூடியூப்ல இருந்து வெளியான வீடியோ முந்தா நாள் நைட்டு தான் வருது. இப்ப சில குழப்பங்கள் அவைகளிலே இருந்தது. அதிலும் குறிப்பாக 2002 பேர் இல்லாதவர்களுடைய இந்த வலது சைடு உள்ள அந்த காலம்ல என்ன ஃபில் பண்ணணும், அந்த உறவினர் என்பதுல என்ன ஃபில் பண்ணணும், உறவு முறையில என்ன போடணும் அப்படிங்கிற குழப்பம் நிறைய இருந்து கொண்டே இருந்தது. அதை இப்போ தெளிவுபடுத்தி இருக்காங்க. யாருடைய உறவு பெயரை மேல எழுதுகிறோமோ அவருடைய உறவு முறை, அவருடைய தகப்பனாருடைய பெயர் அப்ப 2002 என்ன இருக்கோ அதை எழுதணும். அது அவங்களுக்கு இவங்களுக்குள்ள உறவு முறை, அந்த மேலே எழுதினவங்களுக்கும் கீழே எழுதுனவங்கள உறவு முறை என்னவோ, தந்தையோ கணவனோ மனைவியோ அது என்னவோ அதை எழுதணும் அப்படிங்கிற விவரத்தை தெளிவாக இப்பொழுதுதான் சொல்லி இருக்கிறார்கள். அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, ஃபார்மை ஒரு தடவை கொடுப்பதற்கு முன்பதாக அதை மிக சரியாக எழுதப்பட்டிருக்கிறதா? ஏன்னா சில நபர்கள் தவறாகவே எழுதியிருக்கிறார்கள். ஏன்னா அந்த ஃபார்ம்ல சில தவறுகள் நடந்திருக்கிறது. சனிக்கிழமை நாம இங்க பதிவு செய்ய போகும்போதும் சில பேர்களுக்கு அது தவறாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால ஃபார்மை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை பள்ளிவாசலுக்கு வந்து அதை செக் பண்ணிக்கிட்டா நல்லது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு 4 வாலிபர்கள் மட்டும்தான் இதற்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய படித்த வாலிபர்கள், கம்ப்யூட்டர் தெரிந்தவர்கள், மொபைல் தெரிந்தவர்கள் நிறைய இருக்கிறார்கள். யாரும் இதற்காக தயாராகவில்லை என்பது வருத்தத்திற்குரிய விஷயம். பிறருக்காக உதவி செய்வதில் என்ன சிரமம் தெரியல. எல்லாருக்கும் வேலை இருக்கத்தான் செய்யுது. சில வேலைகளை நாம ஒதுக்கி வச்சுட்டு பிறருக்காக சிரமப்படுவதில், பிறருக்காக உதவி செய்வதில், பிறர் பயன்பட வாழ்வதில் எந்த விதமான குற்றமும் இல்லை. ஒரு 4 பேர் தொடர்ச்சியாக சனி ஞாயிறு முழுவதும் இருந்தார்கள். இந்த வாரம் முழுவதும் மகரிபுக்கு பிறகு இஷா வரை, 8:30 வரை, 9 மணி வரை உட்கார்ந்திருந்து வரவங்களுக்கெல்லாம் சரி பண்ணி கொடுத்திருந்தாங்க. அது இன்னும் அதிகமான ஆட்கள் இருந்தா இன்னும் விரைவாக முடியும். இன்னும் சொல்ல போனால் டோர் பை டோர் ஜமாத் சார்பாக 2-3 தெரிந்த இளைஞர்களை அனுப்பி ஃபார்ம் வாங்கியாச்சான்னு கேட்டு, ஃபார்ம் ஃபில் பண்ணியாச்சான்னு கேட்டு, அந்த ஃபார்மை ஒரு தடவை வாங்கி சரியாக ஃபில் பண்ணப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறதையும் பார்த்து அதை சரி செய்து விடுவது மிக ஏற்றமானது. அதே மாதிரி இந்த போட்டோ பெண்கள் வந்து காது தெரிய போட்டோ போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி பரவி கொண்டிருக்கிறது. ஆனால் தேர்தல் கமிஷன்ல அப்படி ஒரு நிபந்தனை கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாம இங்க விசாரிக்கவும் செஞ்சோம், அது போக ஆய்வும் செய்யப்பட்டு அது ஃபேக் நியூஸ் அப்படி எதுவும் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஸ்கேன் பண்ணா எடுக்கலைங்கிற மாதிரி சொன்னாங்க, அப்படிலாம் கிடையாது, ஸ்கேன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும், நல்லபடியாக எடுக்குது அப்படின்னு இங்கே உள்ள அதிகாரிகளும் நமக்கு சொன்னாங்க. அதனால அப்படியான ஒரு செய்தி கிடையாது. காது தெரிய எடுக்கணும், காது தெரியாம எடுத்திருந்தா திரும்ப எடுங்க அப்படிங்கிறது கிடையாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதுபோக அடித்தல் திருத்தல் இருந்தா சுத்தமாக ஃபார்ம் எடுத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறதும் கிடையாது. அதாவது அது ஒயிட்டர் வச்சு மிக சரியாக, ஏன்னா தேர்தல் கமிஷனும் தானாக கேள்வி கேட்டு தானாக ஒரு 20 பதில்களை சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு கேள்வி இப்படி இருக்கிறது, என்கிட்ட ஒரு ஃபார்ம் இருக்கு, நான் தப்பா எழுதிட்டேன், அந்த ஃபார்மை நான் கொடுத்துட்டு புது ஃபார்ம் ஏதாவது வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்ட பொழுது அதற்கு பதில் சொல்லியிருக்காங்க, புது ஃபார்ம் யாருக்கும் கொடுக்க முடியாது, கொடுக்கப்பட்ட 2 ஃபார்ம்கள் தான், அந்த ஃபார்மை நீங்க ஏதாவது தவறு செய்திருந்தா அதை சரியாக திருத்தி உங்களுடைய அதிகாரிகளிடத்துல கொடுத்து விடுங்கள் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காங்க. இல்ல அடித்தல் திருத்தல் உள்ள ஃபார்ம்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிற மாதிரி அவங்க பதில் சொல்லல. அதனால அசிங்கமாக ரொம்ப மோசமாக அடித்தல் இல்லாமல் ஒயிட்னர் வைத்து அழகான முறையில அதை சரி செய்து தவறு செய்தவர்கள் சரி செய்து கொடுத்துட்டா அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதிலும் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி நாங்க என்ன ஃபார்ம் சமர்ப்பிக்கணும், அந்த ரெண்டுலையுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல எப்ப சமர்ப்பிக்கணும், இந்த ஃபார்மோடு சேர்த்து கொடுக்கணுமா அப்படிங்கிற கேள்வியும் பலருக்கு வந்து கொண்டே இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப இந்த ஃபார்ம் கொடுக்க போகும்போது எந்த விதமான டாக்குமெண்ட்ஸும் கொடுக்க வேண்டியது இல்லை, பிஎல்ஓட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மேலே மட்டும் ஃபில் பண்ணா மேலே மட்டும் ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. வலது பக்கமோ இடது பக்கமோ, நீங்க 2002ல இருந்தா இடது பக்கமும், 2002ல இல்லைன்னா உறவினர்கள் இருந்தா வலது பக்கமும் ஃபில் பண்ணி வெறும் ஃபார்ம் மட்டும் கொடுக்க வேண்டியதுதான். ஜனவரி டிசம்பர் 4க்கு நாளோடு இது முடிஞ்சிரும். டிசம்பர் 9ல வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுறாங்க. அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வெளிவந்ததற்கு பிறகு அதிகாரிகள் உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தா உங்களுடைய இதுல எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது, நீங்க இந்த ஃபார்ம் கொண்டு வாங்க, இந்த டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வாங்கன்னு கேட்டா நீங்க டாக்குமெண்ட்ஸை சமர்ப்பிக்க வேண்டிய சூழல் ஏற்படலாமே தவிர அதற்கு முன்னால் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த 20 கேள்வி பதில்களில் ஒரு கேள்வியாகவும் ஒரு பதிலாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இது நம்முடைய வாக்கு உரிமை, இவைகளை நாம விட்டுவிடக் கூடாது என்பதை தாண்டி யாராருக்கெல்லாம் தெரியவில்லையோ அவர்களுக்காக நாம உதவி செய்வது, அவர்கள் பயன்பட வாழ்வது என்பது மிக முக்கியமான விஷயம் என்பதை கவனத்திலே கொண்டு இந்த 5 நபர்கள் இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் முழுவதும் அதற்கான ஏற்பாடுகள் செய்ததற்கான நீங்கள் தயாராகி வந்தால் முழுவதுமாக மஹல்லா முழுவதும் ஒரு வாக்கு கூட விடாமல் முழுவதையும் நாம் அதில் பதிவு செஞ்சிடலாம் என்பதையும் நீங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நம்முடைய அனைத்து உரிமைகளையும் முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு உதவி செய்வதோடு பிறருக்கு பயன்பட வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. வாஹிர் தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.